அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசியமுறை ஒரு கற்பூர பில்லையை வைத்துக்கொண்டு செய்யப்போகிற ஒரு அற்புதமான வசியமுறை. கற்பூரம்னாக்கா உடனே பூங்கற்பூரம்லாம் எடுத்துடாதீங்க, அதில் பேர் எழுத முடியாது. இதில் பேர் எழுதி நம்ம வித்தியாசமான முறையில் ஸ்ட்ராங்கான பழமையான ஒரு வசிய முறையை செய்ய போகிறோம். ஆகையால் வீடியோவை பொறுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான கற்பூர வசிய முறை. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. உங்கள் நண்பர்களுக்காக பண்ணலாம், உறவினர்களுக்காக பண்ணலாம், பிரிந்திருக்கும் உங்களுடைய நெருங்கிய உணவர்கள் உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். இதே ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளில் பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கூட பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்கள் எந்த கிழமையில் வந்தாலும் பண்ணலாம். பில்ல கற்பூரம் எல்லாருக்கும் தெரியும், அது கடைகளில் கிடைக்கும். அது கொஞ்சம் பெருசாக பெரிய பில்ல கற்பூரமாக வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு உங்கள் கையில் இருக்கிற பேனாவால் பேர் எழுதுங்க. கருப்பு நிறத்தை தவிர மற்ற எந்த கலர் பேனாவும் யூஸ் பண்ணலாம். வெறும் நீங்கள் விரும்புனவருடைய பேரை மட்டும் எழுதுனா போதும். எழுதிட்டு அதை வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மூடிக்கோங்க. இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருந்து கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி வெறும் தரையில் உட்காராமல் பாயோ பெஞ்சு மேலேயோ உட்காந்து பண்ணுங்கள். நீங்கள் விரும்பின முறை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இதில் பேர் சேர்க்காம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் வரப்போது அந்த மந்திரத்தை நீங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணி அந்த கற்பூரத்தை இம்மிடியட்டாக ஆன் the spot அங்கேயே நீங்கள் ஏற்றிடலாம். கற்பூரத்தை ஏற்றிட்டிங்கனாக்கா அது எரியிற வரைக்கும் நீங்கள் அதையே பார்த்துக்கிட்டு இருக்குங்க. எரிஞ்சு முடித்தப்புறம் நீங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கள் நகரலாம். இது வீட்டுக்குள்ளேயோ மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியே எங்கேயாவது போய் கூட நீங்கள் பண்ணலாம். தனிமையான இடத்துல ஒரு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். பொதுவாக கற்பூரம் ஏறும் ஏற்றும் போது வெளியே போய் பண்ணவங்க ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். யாராவது பார்த்தா சந்தேகப்படுவாங்க. அதனால் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களுக்குள்ளே தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த மந்திரத்தை தான் நீங்கள் ஜபம் பண்ண போகிறீங்க. ஓம் காளி கபாலினி ஓம் நந்தினி ஸ்வாஹா. இருபத்தோரு முறை ஜபம் பண்ணால் போதும். அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் கற்பூரத்தில் மேலே ஊதி விட்டு அந்த கற்பூரத்தை எரிச்சிருங்க. உடனடி பலன் கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.